Welcome to Jingle Bell. Let's sing, play, and learn together.
ஒரு வெயிலான நாளில் பசுமையான காட்டுக்குள் ஒரு சிறிய எறும்பு தன்னுடைய கூட்டத்தை பிரிந்து தண்ணீர் தேடி தனியாக போனது. வெப்பமோ அதிகமாக இருந்ததால் அந்த எறும்பு மிகவும் தாகமாகி தளர்ந்து போனது. அப்போது தூரத்தில் ஒரு அருவியின் ஓசை அதன் காதில் கேட்டது. அந்த ஓசை எறும்பை அந்த வழியில் இழுத்துச் சென்றது. அது வழியில் இருந்த இலைகளை தாண்டி, சிறு சிறு கற்களை தாண்டி ஒரு அழகிய அருவிக்கரையை வந்தது. தாகம் தீர தண்ணீர் அருந்திய எறும்பு கரையேற முயன்ற போது தவறி போய் ஆற்றில் விழுந்து விட்டது. நீர் ஓட்டமோ வேகமாக இருந்ததால் ஆற்றில் வேகமாக அடித்துச் செல்லப்பட்டது அந்த எறும்பு. நீரில் தத்தளித்த எறும்பு உதவிக்காக துடித்து அலறியது. அப்போது அங்கு ஆற்றின் கரையில் இருந்த மரத்தில் அமர்ந்திருந்த புறா ஒன்று அபயம் தேடும் எறும்பின் குரலை கேட்டது. உடனே விற்றென்று எறும்பின் அருகே பறந்து வந்தது. என்னை காப்பாற்றேன், என்னை காப்பாற்றேன் என்று புறாவை பார்த்து அலறியது அந்த எறும்பு. சற்று நேரம் யோசித்த புறா மீண்டும் மரத்தை நோக்கி வேகமாக பறந்தது. மரத்தின் கிளையில் இருந்த இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து நீரில் எறும்பு இருந்த இடத்திற்கு அருகே போட்டது. மெல்ல தட்டு தடுமாறி ஒருவாறு ஒரு இலையை பற்றி கொண்ட எறும்பு அதன் மீது ஏறிக்கொண்டது. இலை மெல்ல மெல்ல நீர் ஓட்டத்திற்கு ஏற்ப அப்படியே மிதந்து கரையின் அருகே ஒதுங்கியது. மெல்ல கரையேறிக் கொண்டு வந்த எறும்பு தனக்கு உதவிய புறாவைக் கண்டு எனக்கு உதவியதற்கு மிக்க நன்றி என்றது. அதன் பின் புறாவும் எறும்பும் அவரவர் வழியே சென்றனர். நாட்கள் கடந்தோடின. ஒரு நாள் காட்டில் வேட்டையாட வந்த வேடன் ஒருவனின் கண்ணில் அகப்பட்டது அப்புறா. புறாவை நோக்கி அம்பெய்ய குறிபார்த்து கொண்டிருந்தான் அவ்வேடன். வேடனை கவனியாது வேறு திசையில் திரும்பியிருந்தது புறா. வேடனையும் புறாவையும் கண்ட எறும்பு வேக வேகமாக வேடனை நோக்கி ஊர்ந்தது. சென்ற வேகத்தில் வேடனின் காலை கடித்து விட்டது. வலியால் துடித்தான் வேடன். சட்டென்று அசைய அவனது குறி தவறிப்போய் மரத்தில் குத்திக் கொண்டது. மரத்தின் அதிர்வினால் சுதாகரித்துக் கொண்ட புறா வேக வேகமாக பறந்துவிட்டது. எறும்புக்கு தன் நன்றியை தெரிவித்துக் கொண்டது. ஒரு சிறிய நற்செயலும் ஒருவரின் வாழ்வை மாற்றக்கூடியது. உதவி செய்வது ஒரு அழகான பண்பு. நாம் ஒரு நாளில் யாருக்காவது நல்லதை செய்கிறோம் என்றால் அது ஒரு நாள் நம்மிடத்தே திரும்பி வரும். நன்றி சொல்லக்கூடிய இதயம், உதவிக்கு முன்வரக்கூடிய மனம், இவை குழந்தைகளை ஆகிய நம்மிடத்தில் வளர்த்து கொள்ளப்பட வேண்டிய சிறந்த பண்புகள். சரி குட்டீஸ், கதை எப்படி இருந்தது? இன்னும் அடுத்த முறை இன்னும் ஒரு இனிமையான கதையோடு சந்திப்போம். Bye bye. Don't forget to subscribe.